மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் மிகவும் துக்கத்தோடு வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? உங்க சமாதானத்தை அநேக மனிதர்கள் வந்து கெடுத்து விட்டார்களா? குடும்பத்தில் இருந்த சமாதானம், குடும்பத்தில் இருந்த மகிழ்ச்சி எல்லாம் தொலைந்து போய்விட்டதே, எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று பலவிதமான கேள்வியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் இந்த நாளிலே அவர் உங்களோடு கூட பேசுகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை இன்றைக்கு ஆசீர்வதிப்பார். என்ன சொல்லுகிறார்? அவர் சொல்லுகிறார், உங்களுடைய சமாதானம் நதியை போல இருக்குமா? நதியை போல. அப்படி என்றால் என்ன? நதியை பார்த்தீர்கள் என்றால் எங்கு பார்த்தாலும் தண்ணீராகவே இருக்கும். எங்கு பார்த்தாலும் நீர்களினாலே தண்ணீர்களாலே நிரப்பப்பட்ட ஒன்றாக காணப்படும். அதே போல உங்களுடைய சமாதானம் உங்க வீடுகள் முழுவதும் நிரம்பியிருக்கும். உங்க குடும்பம் முழுவதும் தேவனுடைய சமாதானத்தினாலே நீங்கள் நிரப்பப்பட்டிருப்பீர்கள். ஐயோ, ஒரு நேரம் கூட என்னால சந்தோஷமாக இருக்க முடியவில்லை, என் குடும்பத்துக்குள்ள ஒரு நேரம் கூட சமாதானம் இல்லை, அடிக்கடி சண்டை வருகிறது, அடிக்கடி குழப்பங்கள் வருகிறது, நிம்மதியாக ஒரு நேரம் சாப்பிட முடியல, மூன்று நாள் சந்தோஷமாக இருக்கிறோம், நான்காவது நாள் திரும்பவும் சமாதான குறைவுக்கான சூழ்நிலைகள் ஏற்படுகிறது, எங்களால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியவில்லை என்று சொல்லி மிகவும் கலக்கத்தோடு கூட இருக்கீங்களா? கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. கர்த்தர் உங்கள் சமாதானத்தை நதியை போல மாற்றுகிறாராம். எல்லா இடங்களிலும் நீங்கள் போகிற இடங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகும். பகைக்கிறவர்கள் உண்டோ? உங்களுக்கு எதிர்த்து நிற்கிறவர்கள் உண்டோ? நீங்கள் அங்கே கடந்து செல்லும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவேன். உன்னுடைய சமாதானம் எங்கெல்லாம் நீ போகிறாயோ அங்கெல்லாம் நான் கொடுக்கிற சமாதானம் உனக்கு முன்பாக வரும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வார்த்தையிலே அந்த வசனம் அப்படியாக முடியவில்லை, இன்னும் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், உன் நீதியானது சமுத்திரத்தின் அலையை போல இருக்கும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அலையை பார்த்திருக்கிறீர்களா? அப்பப்போ மேலே எழும்பி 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 அந்த தண்ணீர்களுக்கும் அந்த அலைகளுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல உங்களுடைய நீதி இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்குதா? நீங்க நியாயமா நடந்து அநீதியான வார்த்தைகளை பேச நீங்க கேட்டுக்கொண்டிருக்கீங்களா? உங்க நீதி எல்லாம் மறைக்கப்பட்டு அவர்கள் மூழ்கி போட்டு விட்டார்களோ? பணத்தினாலும் ஆள் பலத்தினாலும் உங்கள் நீதியை மறைச்சிட்டாங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உன் நீதியை நான் சமுத்திரத்தின் அலையை போல எழும்ப பண்ணுவேன், அடையாளப்படுத்துவேன். அவர்கள் எவ்வளவு அமுக்கி போட்டாலும், அவர்கள் அதை எவ்வளவு தடுக்க நினைத்தாலும், நான் அவைகளை எழும்பி உன் நீதியை வெளியே கொண்டு வருவேன், அவர்களுக்கு முன்பாக நான் காட்டுவேன்.
நீங்க எப்படிப்பட்டவங்க, என்ன காரியங்களை செஞ்சு கொண்டிருக்கீங்க, உங்ககிட்ட என்ன தப்பு அப்படிங்கிறது எல்லாவற்றையும் கர்த்தர் வெளிப்படுத்துவார். உங்க நீதியை வெளிக்காட்டுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணி கொண்டிருக்கீங்களா? நான் நீதிமான், நான் எந்த தப்புமே பண்ணல, ஆனா என் மேல நிறைய தவறுகளை சொல்றாங்க அப்படின்னு ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் நீதியை நான் சமுத்திரத்தின் அலையை போல கொண்டு வருவேன். சமுத்திரத்தின் அலையை யாராலும் அடக்க முடியாது, சமுத்திரத்தின் அலையை யாராலும் மறைக்க முடியாது. அதே போல நீ செய்கிற எல்லா நல்ல காரியங்களையும் மற்றவர்களுக்கு முன்பாக நான் வெளிப்படுத்துவேன். உன்னை நீதிமான் என்பதை மற்றவர்களுக்கு முன்பாக நான் அடையாளப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம அடையாளப்படுத்துவோம் நினைப்போம்னா அது பெரிய சிக்கல்ல போய் முடிஞ்சிடும், பெரிய சண்டையில போய் முடிஞ்சிடும். ஆனா கர்த்தர் நம்மை அடையாளப்படுத்துவாரேயானால், கர்த்தருடைய கரம் நம்மை அடையாளப்படுத்துமேயானால், ஆண்டவர் சொல்லுகிறது போல நாம் என்றென்றைக்கும் நீதிமானாக இருப்போம். ஆகையால் பயப்படாதிருங்கள். உங்கள் நீதியை கர்த்தர் வெளிச்சத்திலே கொண்டு வரும் பொழுது எல்லாரும் உங்ககிட்ட வந்து ரொம்ப சாரி கேட்பாங்க. நான் தப்பா உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், சாரி மன்னிச்சுக்கோ, நான் என்னமோ யார் யாரெல்லாம் பேச்சோ கேட்டு நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டேன், உன்னை இப்படி நடத்திக்கிட்டேன், உன் முன்னாடி நான் இப்படி நடந்துக்கிட்டேன், நான் இந்த காரியத்தெல்லாம் செஞ்சுட்டேன்னு சொல்லி உங்க முன்னாடி வந்து வருத்தப்படுவாங்க. ஆனா இந்த காரியம் உங்களுக்கு நடக்கும்னா நீங்க ஒண்ணு செய்யணும். என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த பதினெட்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆ நீ என் கற்பனைகளை கண்டு அவைகளை கவனித்தாயானால் அது நலமாயிருக்கும், அப்பொழுது இந்த காரியத்தை நான் செய்வேன் என்று சொல்கிறார். நிறைய நேரம் நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்வதில்லை. இஷ்டம் போல மனுஷனுடைய வார்த்தைகளை கடைபிடிப்போம், மனுஷங்க சொல்றதெல்லாம் அப்படியே செய்வோம். ஆனா தேவன் சொல்லுகிறார், நீ என் கற்பனைகளை நீ கை கொள்வாயானால், என் கற்பனைகளை நீ கவனித்து நடப்பாயானால், உன்னுடைய சமாதானம் நதியை போல இருக்கும். உன்னுடைய நீதியை நான் சமுத்திரத்தின் அலையை போல எழும்ப பண்ணி அடையாளப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்பீர்களா? கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளுங்கள். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற சட்ட திட்டங்களை கைப்பிடியும் கடைபிடியுங்கள். வேத வசனங்களுக்கு உங்களை உட்படுத்திக் கொள்ளுங்கள். வேத வசனத்தை வாசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதை நேசிக்கிறவர்களாய் அதன்படி நடக்கிறவர்களாக இருப்பீர்களானால் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.